பெரும்பாலும் வெற்றின்னா யாரையோ போட்டி போட்டு ஜெயிக்கிறது இல்லை. வெற்றி அப்படின்னா எதையாவது ஒன்றை நாம் முழுமையாக செஞ்சாலே வெற்றி. அதை நாம் நல்லா புரிஞ்சிக்கணும். எதையாவது ஒன்றை நாம் வெற்றின்னு சொல்கிறோம் அப்படின்னா முழுமையாக ஒரு காரியத்தை நாம் எடுத்து அதை கம்ப்ளீட் பண்ணோம்னா அதுவே வெற்றி தான். இப்போ நான் ஒரு சமையல் பண்ணுறேன், அந்த சமையல் முழுமையாக வந்தாலே வெற்றி. இதில் போட்டிலாம் கிடையாது. ஒரு வகுப்பு எடுக்கிறேன், அதை முழுமையாக எடுத்து முடிச்சேன்னா அது ஒரு வெற்றி. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன், அது முழுமையாக உங்களை போய் சென்று அடைஞ்சாலே வெற்றி. எதையாவது ஒன்றை படிக்கிறேன், அதை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டாலே வெற்றி. இப்போ நான் ஒரு பாடப்புத்தகத்தை எடுத்து படிக்கிறேன், 10 பக்கம் இருக்குது. 5 பக்கம் முடிச்சுட்டு நான் 5 பக்கம் படிக்காமல் போயிட்டேன் அப்படின்னா வெற்றி இல்லை. அதாவது எடுத்த எந்த ஒரு காரியத்தையுமே முழுமையாக செய்து முடித்தோம்னா அதுக்கு பேர் வெற்றி. அப்போ இந்த போட்டி பந்தயம் இதிலெல்லாம் வெற்றின்னு சொல்கிறாங்களே, என்ன அர்த்தம்? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் 100 மீட்டர் பந்தயத்தில் ஓடுறேன். அந்த 100 மீட்டர் பந்தயத்தைய முழுமையாக நான் ஓடி சேரணும், அதான் வெற்றி. அதுக்கப்புறம் 10 பேர் ஓடுறோம், அதில் யார் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே ஓடுறாங்க, யார் குறைந்த நேரத்தில் ஓடுறாங்க. ஸோ 100 மீட்டர் ஓடுனாலே வெற்றி தான். சராசரி வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டோம்னா எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதை முழுமையாக செஞ்சு முடித்தாலே வெற்றி. இது அன்றாடம் நம்ம மனசுக்கு நாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இப்போ நான் காலையில் எந்திரிக்கிறேன், 6 மணிக்கு எந்திரிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு எந்திரிச்சிட்டாலே அந்த ஒரு செயலில் நான் வெற்றி. ஒரு இடத்துக்கு 8 மணிக்கு போய் சேரணும்னு நினைக்கிறேன், 8 மணிக்கு போய் சேர்ந்துட்டாலே வெற்றி தான். இப்போ ஒரு இடத்துக்கு வந்து இதை கொண்டு போய் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அதை கொண்டு போய் சேர்த்துட்டாலே வெற்றி தான். வெற்றின்ற அர்த்தத்துக்கு போட்டி கிடையாது. போட்டின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அந்த காம்படிட்டிவ் போட்டி அப்படின்னு வரும்போது தான் அது பலவிதமான அர்த்தத்துக்கு ஆளாகுது.
எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் நீங்கள் முழுமையாக செஞ்சு முடிங்க, அதுவே வெற்றி. இப்போ நாம் ஒரு சாதாரண ஆரம்ப காலத்தில் பாருங்கள், ஒரு காஃபி போடுறோம், நல்லா வந்துருச்சுன்னா ஆஹா Success அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் உண்மையிலேயே. ஒரு குழந்தை வந்து ஆனான்னு ஒன்று எழுதுது, இல்லை 10 வரைக்கும் எழுத முடிக்குது, அது வெற்றி. இதை வந்து நம்ம மனசில் இருத்திக்கணும், இதை தெரிஞ்சுக்கணும். வெற்றின்னா யாரு கூடயோ போய் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு நெசசிட்டி கிடையாது. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு காரியத்தை எடுத்தாலும் அந்த ஒரு பர்டிகுலர் காரியத்தை நான் முடிச்சிட்டேன் அப்படின்னா வெற்றி. அப்படின்னா அப்போ எந்த விதமான ஒரு போட்டி, எந்த விதமான உந்துதலும் இல்லாமல் போயிடுமே அப்படின்னு கேட்கலாம். அதாவது மனித வாழ்க்கையில மட்டும் இல்லை, எந்த ஒரு உயிரினத்தின் வாழ்க்கையிலையும் இப்போ எவல்யூஷன்றதான், பரிணாம வளர்ச்சின்றது தான். இப்போ நான் வந்து முதல் படி எடுத்து வைக்கிறேன், அது வெற்றி. அதோடு நின்று போறேன்னா திருப்பி ரெண்டாவது படி எடுத்து வைப்பேன், அடுத்தது மூணாவது படி எடுத்து வைப்பேன். நான் முதல் படி எடுத்து வைக்கும் போதே நான் வந்து 100வது படியை நினச்சிக்கிட்டேன் அப்படின்னா முதல் படியிலேயே ப்ராப்ளம் ஆரம்பிச்சிடும். என்னுடைய எய்ம் முழுக்க, என்னுடைய நோக்கம் முழுக்க, என்னுடைய அத்தனை விதமான கவனமும் முதல் படியை ஒழுங்காக எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் எடுக்கிற ரெண்டாவது படி அங்கிருந்து முதல் படி, அதுக்கப்புறம் எடுக்கிற மூணாவது படி அங்கிருந்து முதல் படி. நான் ஒவ்வொரு படியையும் முழுமையாக செஞ்சு முடிச்சிட்டேன்னா ஒவ்வொரு அளவுலையும் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் எனக்கு வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருக்குது. நான் இப்போ ஒரு பாடப்புஸ்தகம் படிக்கும்போதும் சரி, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 10th student இல்லை +2 ஸ்டூடெண்ட்ஸு இல்லை ஈவன் இப்போல்லாம் காலேஜ் பசங்க கூட வராங்க. பரீட்சை வந்துருச்சு எனக்கு உடனே நான் வந்து பாஸ் பண்ணுவேனா, பரீட்சையில் எப்படி பாஸ் பண்ணாமல் போக முடியும்? இப்போ நான் போய் பரீட்சை எழுதுறேன், ஒரு பாட புஸ்தகம்னு கொடுத்துருக்குறாங்க, இவ்வளவுதான் சிலபஸ்ஸு. அதை வந்து நான் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்கிங்க, என்ன இருக்குதுன்னு முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்கிங்க, நான் எப்படி தோல்வி அடைய முடியும்? அதுக்கப்புறம் தானே எழுதுறது. இதை படிக்க ஆரம்பிக்கும் போதே நான் முழு மார்க் வாங்குவேனா? அது எப்படி வாங்காமல் போயிடுவோம்? நான் முழுமையாக படிச்சிருந்தேன்னா முழு மார்க் வாங்குவேன், முழுமையாக எழுதுனேன்னா முழு மார்க் வாங்குவேன், அறகுறையாக எழுதுனேன்னா அறகுறை மார்க் தான் வாங்குவேன். இதுதான் வெற்றி. அதாவது வெற்றின்ற வார்த்தைக்கு அர்த்தமே என்னன்னா, எந்த ஒரு காரியத்தையோ அல்லது எடுத்த காரியத்தையோ முழுமையாக செஞ்சு முடிச்சிட்டேன். இப்போ பாருங்க, நான் ஓட்டப்பந்தயத்தில் தான் 10 பேர் ஓடுறாங்க, இல்லை வேற ஏதாவது ஒரு பரீட்சையில் தான் ஃபர்ஸ்ட் மார்க் செகண்ட் மார்க்கு. இப்போ எவரெஸ்ட் சிகரத்தை ஏறுறீங்க, ஏறி முடித்தாலே வெற்றி. அதாவது அதை நீங்கள் முழுமையாக செஞ்சிட்டாலே வெற்றி. இப்போ நான் ஒரு சண்டை போடுறேன், நான் சண்டையை ஒழுங்காக போட்டு முடிச்சிட்டாலே வெற்றி.
அதுக்கப்புறம் எதிராளி இல்லாமல் போகிறதுனால நான் வெற்றி அடைஞ்சிடுறேன். நாம் எடுத்த எந்த ஒரு காரியத்தையும் முழுமையாக செய்யணும், அதுக்கு பேர் தான் வெற்றி. நான் வாழ்க்கையில் வாழ்ந்து காமிச்சிட்டனாலே வெற்றி. ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலே வெற்றி, கல்யாணத்தில் இருந்தாலே வெற்றி. இந்த மாதிரி ஒவ்வொரு செயல்லையும் ஒவ்வொரு சம்பவத்திலையும் ஒவ்வொரு நடவடிக்கையிலையும் வெற்றி அப்படின்னா முழுமையாக செய்யணும். இந்த வார்த்தையை ரொம்ப மனசுல வாங்கிக்கணும், முழுமையாக செய்யணும். நான் ஒரு காரியத்தை எடுக்கிறேன் அப்படின்னா, இப்போ 1வது பக்கத்துலேருந்து 10வது பக்கம் வரைக்கும் ஒரு பாடம் இருக்குது. நான் இன்னைக்கு அந்த பாடத்தை படிக்க ஆரம்பிக்கிறேன். காலேஜில் சேர்ந்த உடனே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க, இல்லை ஒரு கிளாஸ் எடுக்க ஆரம்பிக்கிறேன். அந்த 10 பக்கத்தையும் முழுமையாக படிச்சுட்டேன் அப்படின்னா வெற்றி. நான் 2 பக்கம் படிக்கிறேன், 4 பக்கம் விட்டுறேன். 8 பக்கம் படிக்கிறேன், 2 பக்கம் விட்டுறேன். எனக்கு எங்கேயாவது ப்ராப்ளம் வரலாம். அந்த 2 பக்கத்துலேயும் ப்ராப்ளம் வரலாம், 8 பக்கத்தில் ப்ராப்ளம் வராமல் போகலாம். அப்போ நான் இவ்வளோ படித்தனே, அந்த கடைசி ஒரு பக்கத்தில் நான் தோற்று போயிட்டேன். அதனால் முழுமையாக எந்த ஒரு காரியத்தையும் செய்கிறேன், அந்த செய்கிற நேரத்தில் செய்கிறேன், செய்யக்கூடிய காலத்தில் செய்கிறேன், செய்ய வேண்டிய வேகத்தில் செய்கிறேன். இப்படியே அது படிப்படியாக போயிட்டுருக்கும். அப்போ 10 பேர் செய்கிறாங்க, 100 பேர் செய்கிறாங்க, 1000 பேர் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் யார் இந்த அளவுக்கு செய்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு படிப்பில் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க பசங்க எல்லாருமே ஒரு பெரிய டென்ஷன், எனக்கு இவ்வளோ மார்க் வருமா, அவ்வளோ மார்க் வருமா. இப்போ நானே ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் பேசும்போது ஃபஸ்ட்டு மார்க் வாங்குறதுக்கு என்ன சார் வழி அப்படின்னு ஒரு பையன் கேட்டான். நான் உடனே கேட்டேன், இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிற 100 பேருமே ஃபஸ்ட்டு மார்க் வாங்கினா என்ன ஆகும்? எல்லாருமே 100க்கு 100 வாங்கிடுறீங்க. அப்போ யாருமே ஃபஸ்ட்டு மார்க் இல்லையா? நீங்கள் எல்லாருமே 100, 90, 80, 70ன்னு வாங்குறதுனால தான் செலெக்ஷன் ப்ராசஸ் ஈஸியாக இருக்குது. எல்லாருமே நீங்கள் 100 மார்க் வாங்குனீங்க, அப்போ என்ன பண்ண முடியும்? அதனால் ஒரு முழுமையாக ஒரு காரியத்தை செய்யறதுக்கு பேர் தான் வெற்றி. அவனை விட நான் ஜாஸ்தி, என்னை விட அவன் குறைச்சல், இது ஒப்பிட்டு பார்த்தல். இது வெற்றிக்கு அடையாளம் கிடையாது. இப்போ எனக்கு 90 மார்க் தெரிஞ்சிருக்குது, அவனுக்கு 80 மார்க் தெரிஞ்சிருக்குது, அவனுக்கு 99 மார்க் தெரிஞ்சிருக்குது. என்ன மூணுக்கும் உள்ள வித்தியாசம்? யாரு முழுமையா கம்ப்ளீட்டா அதுல உள்ளதை உள்ளபடி சொல்லியிருக்காங்களோ அதுக்கு பேரு வெற்றிக்குன்னு சொல்றாங்க. நீங்க ஒரு 10% கம்மியா சொல்றீங்க, 10% மார்க் கம்மியா போயிடுது. ஒரு 20% கம்மியா சொல்றீங்க, 20% கம்மியா போகுது. இந்த 70 மார்க் வாங்குறவங்களுக்கும் 90 மார்க் வாங்குறவங்களுக்கும் வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவு தூரம் நீங்க முழுமையா சொல்றீங்க, எவ்வளவு தூரம் அழகா சொல்றீங்க, எவ்வளவு தூரம் புரியும்படி சொல்றீங்க, எவ்வளவு தூரம் மிஸ்டேக் இல்லாம சொல்றீங்க.
இந்த மாதிரி காரியங்களை வச்சு செய்யும்போது தான் அதை வெற்றின்னு சொல்கிறது. இப்போ நம்ம மனசில் ஆயிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எந்த ஒரு காரியத்தையும் நாம் முழுமையாக செஞ்சு முடிச்சிட்டோம்னா அதுக்கு பேர் வெற்றி. அப்போ நாம் எடுத்த காரியத்தில் அத்தனையுமே வெற்றி அடைய வாய்ப்பு உண்டுன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா மனசை நல்லா புரிஞ்சுக்கிட்டோன்னு அர்த்தமாயிடும்.